Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோட கூட பேசுவாராக. அந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என்மேல் விழுந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, இருதயம் வியாகுலப்படுகிறது. எதற்காக? மரண திகில் என்மேல் விழுந்தது. ஒரு மரண பயம் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? ஐயோ, நான் வாழ மாட்டேன், நான் செத்துடுவேன், அவ்வளோதான் என்னுடைய நாட்கள், இந்த பலவீனத்திலேயே செத்து போயிடுவேன், இந்த வியாதியிலேயே மரித்து போயிடுவேன், இந்த போராட்டத்திலேயே நான் மரித்து போயிடுவேன், என்னுடைய ஆயுசு நாட்கள் அவ்வளோதான், ஒரு மரண இருள் என்னை சுற்றி இருக்கிறது, இரவும் பகலும் நான் பயப்படுகிறேன், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி நான் திகைத்து கொண்டிருக்கிறேன், என்னால் முடியலையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி பயந்து கொண்டிருக்கிறீர்களா? மரண திகிலால் நீங்கள் பாதிக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், இங்கே வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள்ள வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அற்புத அடையாளங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். மரண திகில் உங்களை விட்டு விலகும்படி கர்த்தர் செய்வார். நடுக்கமும் கலக்கமும் உங்களை விட்டு கடந்து போகும்படி கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாம். Thank you Lord. சந்தாலாபா துடாந்தாலாபா ரியாந்தரபா. இந்த பிள்ளைகளுடைய திகில் விலகட்டும், மரண பயம் விலகட்டும், நடுக்கமும் கலக்கமும் இந்த பிள்ளைகளை விட்டு கடந்து போ என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறேன். சாந்தா ரபா லாதியா. அற்புதம் நடக்கட்டும், அடையாளம் நடக்கட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துங்க, தடைகளை உடைத்து போடுங்க சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய பிரசன்னத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, நீர் ஆட்கொண்டு ஆளுகை செய்து கர்த்தர் நீர் நடத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, முடிமறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. மரண பயத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆமென், ஆமென்.